லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம தங்கதுரை வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசும்போது ரொம்பவே சிலாகித்து பேசியிருக்காரு. தலைவரை பற்றி யார் பேசினாலும் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ளே வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயந்தான். தலைவருக்கு முன்னாலேயே தலைவரை பற்றி பேசணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அது வந்து தங்கதுரை அவர்களுக்கு கிடச்சிருக்கு. அதுதான் அவரும் சொன்னார். இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறதே எனக்கு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா தலைவர் கூட நடிக்கிறதெல்லாம், தலைவர் படத்தையே நம்ம அந்தளவுக்கு டிக்கெட் வாங்கி பார்த்து ரசிச்சிருக்கோம். ஒவ்வொரு டைம் டிக்கெட் கிடைக்காமலாம் சண்டை போட்டு திரும்பி வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் படத்தில் ஒரு நம்ம நடிக்கிறோம், ஒரு ரோலில் நடிக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்ட்டு தங்கதுரை வந்து பேசியிருந்தார். அப்புறம் தலைவர் வந்து மும்பையில் ஷூட்டிங்கில் அப்படி நடந்து வரும்போது முதல் டைமாக தலைவரை பார்க்கும்போது அப்படி சிங்கம் மாதிரி வந்தாராம். அதை பார்த்த உடனே wow, so elegant, so beautiful, looking like a wow அப்படின்ட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னார். அதாவது இவர் வந்து வெளிநாடுகளுக்கு ஏதாவது ஷோ பண்ண போகும்போது அங்கே இருக்கிறவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து Rajinikanth இருக்கிற நாட்டுக்காரங்களா, Rajinikanth நாட்டை சேர்ந்தவங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். ஸோ ஒரு தேசத்தின் அடையாளமாக இருப்பவர் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் அப்படின்னு தங்கதுரை வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார். தங்கதுரை பேசும்போது பயங்கரமான கிளாப்ஸ், ஆரவாரங்கள், சும்மா மேடையே அதிர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக பேசியிருந்தார். அந்த ஃபுல் வீடியோ வரும்போது அதை நீங்களே பார்ப்பீங்க.